திமுக காரனுக்கும் சுயமரியாதைக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. திமுக காரனுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. திமுக காரனுக்கும் நிர்வாகத்துக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. திமுக காரனுக்கும் நேர்மைக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. ஊழலின் மறு உருவம், திறமையற்ற ஒரு நிர்வாகம், நேர்மையற்ற நிர்வாகம், நிர்வாகம் செய்ய தெரியாது உங்களுக்கு. இவங்கெல்லாம் முதலமைச்சரா அமைச்சர்களா நிர்வாகம் இங்கே செய்து கொண்டு தாறுமாறாக மிக மோசடி செய்து கொண்டிருக்கின்ற இந்த திமுகவை அகற்றுவோம், சமூக நீதியை நிலைநாட்டுவோம். சமூக நீதி நம்ம கேட்டது என்ன தெரியுமாமா கேட்டோம்? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு கேட்டோம். நான் முடிச்சிடறேம்மா கடைசியில். சாதிவாரி கணக்கெடுப்பு என்றால் முக்காவா? சாதிவாரி கணக்கெடுப்புன்னா இது ஏதோ சாதி பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. சமூக நீதினா என்ன? இப்போ காலங்காலமா சாதியை வைத்துத்தான் அடக்குமுறைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த சாதியா நீ ரைட், நீ வந்து இந்த சாதியா நீ தோல்ல போடக்கூடாது, நீ தான் மரம் ஏறணும், பனை மரம், இப்படி எல்லாம் அந்த காலத்துல இருந்து அடக்குமுறைகள் சாதியை வைத்துதான் நடைபெற்றது. இப்போ விடுதலை அடைந்த பிறகு எல்லாமே படிக்கணும், படிச்சு வேலைக்கு போனாதான் நம்ம முன்னேற முடியும். சரி, இன்னைக்கு எந்தெந்த சமுதாயம் என்ன நிலையில இருக்குன்னு எப்படி தெரியும்? தெரியாது. அதுக்கு நீ கணக்கெடுப்பு நடத்தணும். கடைசியா எடுத்த கணக்கெடுப்பு 1931 வெள்ளக்காரன் காலத்துல எடுத்த கணக்கு. ஒவ்வொரு வீட்லயும் யார் என்ன சமுதாயம் என்ன கணக்கெடுப்பு நடத்தி அந்த கணக்கெடுப்புலாம் இப்ப போயிடுச்சு, ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு கணக்கெடுப்புனா சாதாரணமா ஒரு தமிழ்நாட்டுல 2 கோடி குடும்பம் இருக்கு. இந்த 2 கோடி குடும்பமும் என்ன நிலையில இருக்கிறாங்கன்னு தெரியறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மனசு இல்ல. ஆனா இதே கர்நாடகா முதலமைச்சர் அவரு கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டாரு, இப்ப 2வது முறை எடுக்கிறார். ஆந்திரா முதலமைச்சர் நடத்திட்டு இருக்கிறார். தெலுங்கானா முதலமைச்சர் நடத்தி முடிச்சிட்டார். ஒரிசா முதலமைச்சர் நடத்தி முடிச்சிட்டார். பீகார் முதலமைச்சர் நடத்தி முடிச்சிட்டார். ஜார்க்கண்ட் முதலமைச்சர் நடத்திட்டு இருக்கிறார். இவ்வளோ மாநிலங்கள்ல அவங்க மக்கள் என்ன நிலையில இருக்கிறாங்க, பெண்கள் என்ன நிலையில இருக்கிறாங்க, இளைஞர்கள் என்ன நிலையில இருக்கிறாங்க, விவசாயிகள் என்ன நிலையில இருக்கிறாங்க, தொழிலாளர்கள், வியாபாரிகள், மீனவர்கள், மாணவர்கள், அரசு ஊழியர்கள் என்ன நிலையில இருக்கிறாங்க தெரியறதுக்கு கணக்கெடுப்பு நடத்தணும். சாதி வாரினா பேர் தான் சாதி வாரி, இல்ல பேரு பிடிக்கலன்னா சமூக நீதி கணக்கெடுப்புன்னு பேரை மாத்திக்கணும். சாதியின் பேர் பிடிக்கலையா சமூக நீதி கணக்கெடுப்பு பேரை மாத்திக்கணும். ஆனா என்ன பண்ணணும்னா 2 கோடி குடும்பம் தமிழ்நாட்டுல, அதற்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் நீ அந்த குடும்பத்துக்கு ஒரு வீட்டுக்கு போறேன்னா இப்ப கணக்கெடுப்பு நடத்துவதற்கு வெறும் 2 மாசத்துல நடத்தலாம். 500 கோடி தான் செலவாகும். நான் 500 கோடி தான் சொல்றது என்ன காரணம் தெரியுமா? தமிழ்நாடு பட்ஜெட் 4.5 லட்சம் கோடி, அதுல 500 கோடி என்பது ஒண்ணுமே கிடையாது.
2 மாசம் 500 கோடி, 3 லட்சம் அரசு ஊழியர்கள் 2 மாசம் வேலை செஞ்சா போதும், வீடு வீடா எல்லா கணக்கும் எடுத்துடலாம். ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா இந்த வீடு எத்தனை பேர் இருக்கிறீங்க, இதுல என்ன மதத்தை சார்ந்தவர்கள், என்ன சாதியை சார்ந்தவர்கள், என்ன உட்பிரிவை சார்ந்தவர்கள், எத்தனை பேரு, இதுல கல்லு வீடா, ஓட்டு வீடா, குடிசை வீடா, இந்த வீடு சொந்த வீடா வாடகை வீடா, வீடு எவ்வளவு பெருசு, வீட்டுல பாத்ரூம் இருக்கா, வீட்டுல கரண்ட் இருக்குதா, வீட்டுல தண்ணி இருக்குதா, வீட்டுல எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் முதல் பட்டதாரிகள், எத்தனை பேர் வேலையில இருக்கிறாங்க, அரசு வேலையில எத்தனை பேர் இருக்காங்க, தனியார் வேலையில எவ்வளவு சம்பளத்துல இருக்காங்க, வீட்டுல பைக் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, இல்ல கார் இருக்குதா, இந்த இப்படியெல்லாம் ஒரு கணக்கெடுப்பு 70 கேள்விகள் கேட்டு கணக்கெடுத்து எல்லா வீட்லயும் 2 கோடி வீட்லயும் கணக்கெடுப்பு நடத்தி அந்த டேட்டா வச்சா போதும். இதுல எல்லாமே பிரிச்சு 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 மைக்ரோ லெவல்ல இந்த தெருவுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க என்ன நிலையில இருக்காங்க, இந்த ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்க, இந்த சமுதாயத்துல எத்தனை பேர் இருக்காங்க. இப்ப இவ்வளவு இஸ்லாமிய சகோதரிகள் எவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க இங்க. இப்ப என்னன்னா இஸ்லாமிய சமுதாய மதத்துல 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுல கிடைக்குது. அதுல 7 உட்பிரிவுகள் இருக்கிறது. நம்ம நினைச்சுக்கணும் இஸ்லாமியர்கள் சகோதர சகோதரிகள்னா அதுல 7 உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த 7 உட்பிரிவுல கிட்டத்தட்ட 5 உட்பிரிவுகளுக்கு இடம் கிடைக்கல. 2 உட்பிரிவு தான் அதுல எல்லா இடமும் எடுத்துக்கிறாங்க. நீ கணக்கெடுப்பு நடத்தினா யாருக்கு அதுல கிடைக்கலையோ அவங்களுக்கு அந்த 3.5 விழுக்காட்டுல 1.5% 2% அவங்களுக்கு கிடைக்காதவங்களுக்கு அது உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம். இப்ப பட்டியலின சமுதாயம் இருக்கு. பட்டியலின சமுதாயம் 3 பெரிய பிரிவுகள் இருக்கு. தேவேந்திர குல வேளாளர், அருந்ததியர், ஆதி திராவிடர்கள். அதுல 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த 78 உட்பிரிவுகள்ல வெறும் 8 உட்பிரிவு தான் கிட்டத்தட்ட 18 விழுக்காடு இடஒதுக்கீடு, 18% ரிசர்வேஷன். அதுல 15% 7 பேர் தான் எடுத்துக்கிறான், 8 பேர் எடுத்துக்கிறாங்க. 78 பேர்ல 8 பேருக்கு தான் போகுது. மீதி 70 பேருக்கு 3% தான் கிடைக்கும். எம்பிசி இருக்கு, 115 சமுதாயம் எம்பிசில இருக்கு. அதுல யாரு கிடைக்குது யாரு கிடைக்கல எப்படி தெரியும்? தெரியாது. பிசியில 140 சமுதாயம் இருக்கிறது. அதுக்கு யாரு கிடைக்கல யாரு கிடைக்கிறது கணக்கெடுப்பு நடத்தினாதான் தெரியும். இது நடத்துவதற்கு என்னால முடியாது, எனக்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை சொல்லுகின்ற முதலமைச்சர் எங்கேயாவது உலகத்துல பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டுல பாருங்க. அவர் பேர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதிகாரம் வச்சிருக்கிறாரு, சட்டம் இருக்கு, நிதி இருக்கு, அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறாங்க. மத்த பக்கத்து மாநிலத்துல நடத்துறாங்க, பக்கத்துல எல்லா மாநிலமும் நடத்தி முடிச்சுட்டாங்க. ஆனா நம்ம முதலமைச்சருக்கு மட்டும்தான் அதிகாரம் கிடையலையா?
முந்தா நாள் கர்நாடகா நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கர்நாடகா மாநில அரசு கர்நாடகாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு தாராளமா நடத்தலாம், எந்த தடையும் கிடையாது. மத்திய அரசுக்கு மட்டும் இல்ல, மாநில அரசுக்கும் அதிகாரம் இருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மாநில அரசுக்கும் அதிகாரம் இருக்கிறது என்று கர்நாடகா உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. ஆனா நம்மால் ஸ்டாலின் என்ன சொல்றாரு? கணக்கெடுப்பு மத்திய அரசு தான் நடத்தணும், மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு சட்டமன்றத்துல ஒரு பொய், அந்த பொய், ஆகாச பொய்ய புழுவிட்டு இருக்கிறார், இன்னும் செஞ்சு சொல்லிட்டு இருக்கிறார். இதனால எவ்வளவு பாதிப்பு தெரியுமா? உங்களுக்கு தான் பாதிப்பு. ஏமா நீங்க நினைச்சுக்காதீங்க அது ஏதோ கணக்கெடுப்பு யார நடத்தணும் நமக்கு என்ன பாதிப்புனா, நாளைக்கு உன் பிள்ளைக்கு வேலை கிடைக்காது, உன் பிள்ளைக்கு உன் பெண்ணுக்கு உன் பெண் படிப்பு கிடைக்காது, காலேஜில் அட்மிஷன் கிடைக்காது, அட்மிஷன் கிடைச்சி படிச்சு முடிச்சோன்னு வேலை கிடைக்காது. இந்த கணக்கெடுப்பு நடத்தலைன்னா உன் பிள்ளைங்களுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் படிப்பும் கிடைக்காது, வேலையும் கிடைக்காது. இந்த கணக்கெடுப்பு நடத்தினா சுலபமா கிடைக்கும், சாதாரணமா கிடைக்கும். அந்த உரிமை உங்ககிட்ட இருக்கிற உரிமை, அந்த உரிமையை பறிப்பதற்கு ஸ்டாலின் அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றார். அது விடலாமா? விடக்கூடாது, விடக்கூடாது. இது உங்களுடைய உரிமை, இது உங்கள் பிள்ளைகள் பேர பிள்ளைகளுடைய உரிமை. நீ கணக்கெடுப்பு நடத்திய நான் படிக்கணும், நான் வேலைக்கு போகணும், நான் சுயமரியாதையில வாழணும், இது என்னுடைய உரிமை என்று இங்க இருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களும் நீங்கள் தட்டி கேட்க வேண்டும். இது ஏதோ ஒரு ஜாதி ஒரு சமுதாய பிரச்சனை கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய முன்னேற்ற பிரச்சனை. இது கணக்கெடுப்பு நடத்தினாதான் நீங்க முன்னேற முடியும். இல்ல இப்ப ஒரு உதாரணம் நான் சொல்றேம்மா, இந்த கணக்கெடுப்பு எவ்வளவு முக்கியம்னு நான் சொல்றேன். இப்போ 100 மாம்பழம் இருக்கு, 100 மாம்பழத்தை வச்சுக்கிட்டு ஒரு ரூம்ல வச்சுக்கிட்டு அந்த ரூமுக்கு 100 பேர் உள்ள அனுப்பிச்சு விட்டுடுங்க. சரி, ஆள் ஆள் ஒரு மாம்பழம் எடுத்துக்கங்க சொன்னா ஆள் ஆள் ஒரு மாம்பழம் எடுத்துப்பாங்களா? எடுத்துப்பாங்களா? ஏன் வாட்ட சாட்டமா யார் இருக்காங்களோ அவன் ஒரு 5-6 மாம்பழம் அப்படியே மாறி எடுத்துட்டு போயிடுவான். இன்னும் கொஞ்சம் பலசாலியா இருப்பான், அவன் ஒரு 2-3 எடுத்துட்டு போவான். பெண்கள் வந்து பாவம் பின்ன நின்றுட்டு எப்படி போலாமா, இடிச்சு போலாமா, உள்ள போலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. இப்படி இருப்பான், ஒல்லியா இருப்பான், அவனால உள்ள போக கூட முடியாது. இதுதான் இப்போ இடஒதுக்கீடு கிடைச்சும் ஆனா உங்களுக்கு இடம் கிடைக்கல. நீங்க வந்து பிசில வரீங்க, எம்பிசில வரீங்க, எஸ்டில வரீங்க, எஸ்சில வரீங்க, எல்லாம் வரீங்க. ஆனா உங்களுக்கு படிப்பு கிடைக்கல, வேலை கிடைக்கல. ஏன்? பலசாலியா இருக்கிறவங்க எல்லாம் தட்டிட்டு போறாங்க. பலசாலினா இதுல எப்படி பலசாலி? டவுன்ல இங்கிலீஷ் மீடியம்ல படிக்க வைக்கிற பணக்கார பிள்ளைங்க தான் பலசாலி.
அவங்க அப்பா காசு நிறைய வச்சிருக்கிறாரு, பிள்ளைகளுக்கு coaching centre, coaching NEET coaching centre, வேலைக்கு யூபிஎஸ்சி, சிவில் சர்வீஸ், டிஎன்பிஎஸ்சிக்கு ராஜஸ்தான் கோட்டாவில் 5 லட்சம் செலவாகும், டெல்லிக்கு 10 லட்சம் செலவாகும், சென்னைக்கு போனா 10 லட்சம் செலவு. கோச்சிங் சென்டர்ல பணக்கார பிள்ளைங்க கான்வென்ட்ல படிச்சு இங்கிலீஷ் மீடியம் படிச்சவங்க அதிக மாம்பழத்தை எடுத்துட்டு போவாங்க. கிராமத்துல பாவம் குப்பன் சுப்பன் முனியம்மாவுடைய புள்ள பேர பிள்ளைங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு தமிழ் மீடியம்ல படிச்சு அவங்க இவங்க கூட போட்டி போட முடியுமா? போட முடியாது. அந்த கணக்கெடுப்பு தான் நான் கேட்கிறேன். அந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான் இவங்களை முன்னுரிமை கொடுக்க முடியும். இப்ப பட்டியலின சமுதாயம் 18%னா அது 6ஆ பிரி, எம்பிசிஏ பிரிங்க, பிசிஏ பிரிச்சுட்டு உள்ஒதுக்கீடு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு கொடுக்கணும். இதுதான் அடிப்படை சமூக நீதி. ஆனால் இந்த அடிப்படை கூட தெரியாத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது நமக்கெல்லாம் அசிங்கம், அவமானம். மாற்றுங்கள், மாற்றி அமையுங்கள். மாற்றுகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு தயாராக ஆறுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, என் சகோதரிகளே, என் தங்கைகளே, என் தம்பிகளே, வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்களே, அரசு ஊழியர்கள்.